ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழரசி தான் காட்டுறாங்க. தமிழரசி வந்து எப்படி இந்த தப்பு எங்கேருந்து நடந்துச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே குழப்பத்தோடு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் சிபியை காட்டுறாங்க. சிபிகிட்ட வந்து கணேஷ் வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. மாப்பிள்ள, நான் சொன்ன மாதிரிக்கு உங்கள் பாட்டிக்கிட்ட போய் நீங்கள் சொல்லுங்க அப்படிங்கவும், என்ன மாமா எப்படி இந்த பிரச்சனையை வந்து தீர்க்கிறதுக்கு அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க ஒரு பிளானை போட்டு கொடுக்குறாங்க. உடனே கேட்டதுமே சிபி இப்படி நம்ம பண்ணுனாக்கி கரெக்டாக இருக்குமான்னு கேட்கும்போது கரெக்டாக இருக்குமாப்பிள்ள அப்படிங்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா தமிழரசியை தான் காட்டுறாங்க. தமிழரசி வந்து எப்படி தப்பு வந்திருக்குன்னு சொல்லிக்கிட்டு அவங்க யோசனை பண்ணிட்டு இருக்கும்போதே அவங்களுக்கு உடனே வந்து ஒரு ஐடியா வருது. ஆமாம் சரி செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து அவங்க செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ கிச்சனுக்குள்ளே யாரெல்லாம் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையும் பார்த்து செக் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ ஒருத்தரை காட்டுறாங்க. அவரு போகிறாங்க. போகும்போது அவங்க கையில் ஏதோ ஒரு பார்சல் கொண்டுட்டு போய் உள்ள மறைச்சு வைக்கிற மாதிரிக்கு தெரியுது. இது தமிழரசி பார்த்துட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ஆக மொத்தத்தில் நம்ம ஹோட்டல்ல இருந்து இது எதுவுமே வரல, இது வெளியே இருந்து தான் இவர் உள்ள கொண்டு வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவர் பிடிச்சாக்கி எல்லா விஷயமும் தெரிஞ்சிடும் அப்படின்னு தமிழரசி பார்த்தோம்னா அவங்கள நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா சிபி வந்து ஜானு கிட்ட வந்து சொல்றாங்க, ஜானு இந்த பிரச்சனை வந்து பெருசு லெவலில் போயிட்டு இருக்குது, இந்த பிரச்சனையை முடிக்கிறதுக்காக என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது, அதை நான் உங்ககிட்ட சொல்றேன் அப்படிங்கும்போது என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி வந்து சிபிட்ட கேட்கும்போது, அதாவது அந்த அதிகாரிகளுக்கு நம்ம பணத்தை கொடுத்து செட்டில் பண்ணிடலாம், அதுக்கப்புறமா பிரஸ்காரங்கள்ட்ட நீ ஒரு மன்னிப்பு மட்டும் கேட்டுட்டா போறோம், இந்த பிரச்சனையை நம்ம இதோட மூடி மறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே ஜானுவும் சரி சிபி நீ சொல்ற மாதிரிக்கு நான் செஞ்சிருந்தேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே சிபி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. பார்த்தீங்களா மாப்பிள்ள, நான் சொன்ன ஐடியா எப்படி ஒர்க் அவுட் ஆகுது பார்த்தீங்களா அப்படிங்கவும், ஆமாம் நான் கூட இதெல்லாம் வந்து நடக்குமோன்னு சொல்லி நினச்சேன், அதாவது நடக்காதுன்னு சொல்லி நினச்சேன், ஏன்னா பாட்டி வந்து இதுக்கு ஒத்துக்க மாட்டாங்கன்னு நினச்சேன், ஆனால் பரவாயில்லையே நான் சொன்னதுமே அவங்க சரின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லவும், அந்த தமிழரசி எங்கே போனானே தெரியலையே, அவளை ஆளையே காணல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இந்த பிரச்சனையை கண்டு ஓடி ஒளிஞ்சிருப்பாளா இருக்கும் அப்படின்னு சொல்லி சிபியும் கணேசன் சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பிரஸ்காரங்களாம் வந்துருந்தாங்க. வந்ததுமே சிபி வந்து வா ஜானு, அங்கே எல்லாரும் நம்மளுக்காக காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லவும் உடனே ஜானு அங்கிருந்து வராங்க. இங்க பார்க்கும்போது இந்த விஷயம் வந்து தமிழரசிக்கு தெரிய வருது. இப்படி ஜெகதாம்பாள் மேடம் வந்து இப்படி பிரஸ்காரங்க கிட்ட மன்னிப்பு கேட்க போறாங்க அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே தமிழரசி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவரை பிடிச்சிருந்தாங்க. பிடிச்சு அவர் விசாரிக்கும் போது அவர் உண்மை சொல்லியிருந்தாரு. ஆமா நான் தான் இதெல்லாம் பண்ணுனேன் அப்படின்னு சொல்லிடவும் இது கேட்டதுமே அவரை அழைச்சிட்டு வராங்க. அங்க பாரு பிரஸ்காரங்க கிட்ட எல்லாத்தையும் உண்மை நீ தான் சொல்லணும் அப்படிங்கவும் அவரும் சரின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டுதாரு. அவரை அழைச்சிக்கிட்டு கார்ல வந்துட்டு இருக்கிறாங்க. ஐயோ, அதாவது பிரஸ்காரங்க கிட்ட ஜானு மேடம் வந்து மன்னிப்பு கேட்டக்கூடாது, அதுக்கு முன்னாடி நம்ம போயிடணும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபாஸ்ட்டாக வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜானு வந்து மன்னிப்பு கேட்கறதுக்காக வரும்போது கரெக்டாக தமிழரசி வந்து நிறுத்துங்க அப்படிங்கிறாங்க. உடனே எல்லாரும் திரும்பி பார்க்கும்போது தமிழரசி வந்து அவரை அழைச்சிட்டு வராங்க. உடனே பிரஸ்காரங்க கிட்ட வந்து தமிழரசி சொல்றாங்க, இந்த தப்பு பண்ணதுக்கும் எங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, நீங்க உண்மையை சொல்லுங்க அப்படிங்கவும் உடனே அவரும் சொல்றாரு, ஆமா இதை வந்து நான் ஒருத்தங்க சொல்லி தான் இந்த மாதிரி நான் பண்ணினேன், இந்த கம்பெனிக்கு வந்து கெட்ட பேர் வரணும்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மாதிரிலாம் பண்ணினேன், நான் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே எல்லா உண்மையும் சொன்னனால பிரஸ்காரங்களும் வந்து அதாவது ஜெகதம்பாள் கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அவங்களும் கிளம்பியிருந்தாங்க.
அடுத்ததாக பார்த்தோம்னா எல்லாரும் வந்து அங்கே ஆஃபீஸ்க்குள்ளே போகிறாங்க. அப்போ சிபி வந்து அவங்க கணேசுக்கிட்ட சொல்கிறாங்க, கடைசியில் இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு, நம்ம ஜெயிக்கணும்னு சொல்லி நினச்சோம், ஆனால் தமிழரசி இந்த மாதிரிக்கு கடைசியில் வந்து இந்த மாதிரிக்கு பண்ணிட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சலோடு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜெகதம்பாள் வந்து இவங்க எல்லாரையும் வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, இங்கே பாரு, இது எல்லாமே நான் போட்ட திட்டம் தான் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே தமிழரசியும் சிபியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ஜானு நீ சொல்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் இதுதான் ரெண்டாவது போட்டி அப்படிங்கிறாங்க. என்னது இப்போ நடந்தது ரெண்டாவது போட்டி அப்படின்னு சொல்லிக்கிட்டு கேட்கும் போது, ஆமாம் இதுதான் ரெண்டாவது போட்டி, இதுலையும் தமிழரசி தான் ஜெயிச்சிருக்கிறா, இது எல்லாமே நான் போட்ட பிளான் தான், இதை வச்சது எல்லாமே நான் தான் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே சிபிக்கு தூக்கி வாரி போடுது. தமிழரசிக்கும் ஒன்றும் புரியல, இந்த அளவுக்கு வந்து ஜானு மேடம் பண்ணுவாங்கன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தமிழரசியும் நினைக்கிறாங்க. அப்போ இது எல்லாமே வந்து இவங்க போட்ட பிளான் தானே அப்படின்னு சொல்லிட்டு தமிழரசி வந்து நினைச்சிட்டு இருக்கவும், அப்போ சிபிக்கு வந்து என்ன பண்ணுதுன்னு தெரியல, இப்படிலாம் பாட்டி யோசனை பண்ணுவாங்களா, நம்ம இது கொஞ்சம் கூட யோசனை பண்ணவே இல்லை அப்படிங்கவும், அப்போ கணேஷ் வந்து சிபி கிட்ட சொல்றாங்க, என்ன மாப்பிள்ள உங்க பாட்டி இந்த அளவுக்கு போவாங்கன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே, இது இவங்க வச்சு ரெண்டாவது போட்டியா, ஐயையோ இதுலேயும் நம்ம தோத்து போயிட்டோமா அப்படின்னு சொல்லவும் சிபிக்கு வந்து ரொம்பவே ஆத்திரமா வருது. என்ன பாட்டி நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லி நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, இது ரெண்டாவது போட்டின்னு எங்களுக்கு தெரியாது அப்படிங்கும்போது, போட்டின்னா அப்படின்னு சொல்லிட்டா பண்ணுவாங்க, இப்படிதான் பண்ணுவாங்க, இதுலையும் தமிழரசி பாத்தியா எப்படி வந்து அதாவது கரெக்டாக ஒரு பிரச்சனையை முடிக்கணும்னா என்ன பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு அவ தீவிரமாக யோசனை பண்ணி கரெக்டாக வந்து முடிச்சு கொடுத்தா. ஆனால் நீ என்ன பண்ணுனா குறுக்கு வழியில தான் எல்லாமே முடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இந்த பிரச்சனையை முடிச்ச, நீ சொன்ன மாதிரிக்கு நான் மன்னிப்பு கேட்டிருந்தோம்னா அப்போ இதை நான் தான் செஞ்சேன்னு சொல்லிக்கிட்டு எல்லாருக்குமே நினைச்சிருப்பாங்க. அவங்களுக்கு அந்த அதிகாரிக்கு ரூபா கொடுத்துருந்தோம்னா என்ன நடந்திருக்கும், அப்போ இது எல்லாமே நான் பண்ணின தப்புன்னு சொல்லிட்டு அவங்க ஒத்துருப்பாங்களா, அப்போ நான் பண்ணின தப்பை ரூபா கொடுத்து சரி பண்ணிடலாம்னு சொல்லிக்கிட்டு நீ நினைச்சிட்ட, ஆனா தமிழரசி பத்தியா இந்த தப்பே இங்க நடக்கலன்னு சொல்லிட்டு அவ தீவிரமா விசாரிச்சு இந்த மாதிரிக்கு நிரூபிச்சிருக்கிறா, இப்பேற்பட்டவங்க தான் எனக்கு தேவை அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே சிபிக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. அப்போ வந்து ஜானு வந்து அவங்க தமிழரசியை கூப்பிடவும் உன்னை தமிழரசியும் வராங்க. இங்க பாத்தியா தமிழரசி, நீ எப்படி வந்து கரெக்டா வந்து இந்த வேலையை முடிச்சு கொடுத்த, இந்த மாதிரிக்கு ஒரு ஆள் தான் எனக்கு தேவை அப்படிங்கவும் உடனே தமிழரசி வந்து சொல்றாங்க, ஜானு மேடம் உங்களை நான் வந்து என்னமோ நினைச்சேன், ஆனா இப்படிலாம் நீங்க இருப்பீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட நான் நினைச்சு பார்க்கவே இல்லை அப்படிங்கவும் உடனே வந்து ஜானுவும் அவங்க ரொம்பவே பெருமையா பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை கேட்டுட்டு ஜானு வந்து அவங்க சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்புறமா நான் இந்த அளவில் இருந்துக்கிட்டு இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை நடத்திட்டு இருக்கோம்னா அப்போ நான் எவ்வளோ தூரம் நான் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்திருப்பேன் அப்படின்னு சொல்லவும், இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கிட்டு லேசில் நான் எல்லார் கையிலையும் கொடுத்துருவேனா என்ன அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கவும், இங்கே பார்த்தோம்னா சிபி வந்து இதை கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கவே இல்லை. இப்படி நம்ம வந்து ஜானுக்கிட்ட அதாவது இந்த மாதிரிக்கு ஒரு போட்டி வச்சு நம்மளை தோக்கடிச்சிட்டாங்களே, அந்த தமிழரசிக்கிட்ட நம்ம இப்படி தோற்று போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சலோடு இருக்கிறாங்க. அப்போ கணேஷ் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க மாப்பிள்ள, அடுத்தது ஒரே ஒரு போட்டி தான் இருக்குது, அதில் உங்கள் பாட்டி என்னனாலும் பண்ணுவாங்க, கண்டிப்பாக நம்ம அதில் ஜெயிச்சே தீரணும், அப்படி ஜெயிச்சா மட்டும்தான் இந்த சொத்து எல்லாமே உங்கள் கைக்கு கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது மூணாவது போட்டி என்ன மாதிரிக்கு ஜானு ஏற்படுத்த போறாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.